அதான் எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு டீலிங் ஒன்று நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில். அதாவது அஞ்சு சீட்டை வாங்கிக்கோங்க, ராஜ்யசபா சீட்டு கூட ஒன்று வாய்ப்பு இருந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு எடப்பாடி. இவங்களும் அதை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுவிட்டாங்க. சரி, மற்ற விஷயத்துக்குள்ள உறுதிமொழிக்கு போகாத அளவுக்கு உங்களுக்கு உறுதியாக நானே தர்றேன், எங்களோட கூட்டணி வாங்கன்னு அந்த நேரம் யாருமே வரமாட்டேங்கிட்டாங்க எடப்பாடி பிஜேபி காரனுக்கு பயந்துக்கிட்டு. அதனால சரி அப்படின்ட்டு ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போ ஒப்பந்தம் போடலை, வாய்ட்ட ஒப்பந்தம் போட்டாங்க ஒரு உறுதிமொழி போகிறோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா இப்போ அந்த தேர்தல் வந்துருச்சு. அந்த தேர்தலை வந்து இல்லை உங்களுக்கு கொடுக்க முடியாது, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாரா சட்டசபையை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், போன பாராளுமன்றத்தை உறுதியை நம்ம காப்பாற்ற முடியாது, இப்போ கூட்டணின்னு சொல்லுங்கள், அடுத்த வரக்கூடிய ராஜ்யசபாவில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வேட்பாளர் வந்து அதிமுககாரங்க இன்பத்துறையும் தனபாலையும் அறிவிச்சிருக்காங்க. அவங்க தேமுதிக சார்பில் பிரேமலதாவோட ரொம்ப வருத்தமாக இருக்காங்க, கோபமாக இருக்காங்க, சொல்ல முடியாமல் இருக்காங்க. ஒரு தலைமை வந்து வாய்கிட்ட சொல்லிட்டாலே அது உறுதி மாதிரி தான் இருக்கணும். அது எழுதி கொடுத்தாலும் சரி, ஒப்பந்தம் போட்டாலும் சரி, போராட்டாலும் சரி, ஒரு தலைமை நீங்கள் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு தேவையாக இருந்திருக்கு. கூடுதலாக நீங்கள் தனியாக ஒரு போருக்கு போகிறத விட கூடுதலாக துணைக்கு நீங்கள் சொன்னதுக்காக ஒரு ஆள் வந்தாங்க, அவங்கள இன்னைக்கு விட்டுட்டீங்க. அது உங்கள் கட்சி சூழ்நிலை, அன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கலாம், இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கலாம், அதை நான் தப்பு சொல்லலை. அதே நேரத்தில் ஒரு பெரிய பெரிய தானம் தர்மமான ஒரு தலைவர் குடும்பத்துக்கு, விஜயகாந்த் குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கதை நான் உண்மையிலேயே ஒரு துரதிருஷ்டவசமாகத்தே நல்லா நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால், கொரோனாவில் எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கும்போது சுடுகாட்டிலே புதைக்க இடம் இல்லை. எல்லாரும் கொரோனாவில் செத்துக்கிட்டு இருக்கான், சுடுகாட்டிலே புதைக்க இடம் இல்லை. அந்த ஆள் டக்குன்னு அறிக்கை விட்ட விஷயம் வந்து, என்னடா பண்ண போகிறான், என் இடத்துல புதைங்கடா, காலேஜ் வச்சிருக்கேன், அந்த புறத்துல எல்லாத்தையும் கொண்டாந்து புதைங்கடா, எல்லாத்துக்கும் சென்னை மாநகராட்சிக்கு எழுதி தந்துடுறாண்டார். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் சாதாரண விஷயமா? எவ்வளோ ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி போகக்கூடிய சொத்து அது. அப்படியா போட்ட சொத்தை சுடுகாடா மாற்றி எல்லாரையும் புதைங்கப்பா. மனுஷன் வாழ்றேன் சாகுறேன், செக்கு செத்தவனை புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிய, எல்லாத்தையும் என் காலேஜில் வந்து புதைங்க அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் தமிழ்நாட்டில் என்ன இந்தியாவிலே ஒரே ஆள் விஜயகாந்த் மட்டுமே. அப்படியாப்பட்ட ஒரு ஆளுக்கு இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்காக வீடு வீடா ஒவ்வொரு கட்சி கட்சியா போய் கேட்குற அளவில் அவர் மயனுக்கு, ஒரு தர்மசீல மயனுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை இந்த நாட்டில். ஆளாள்கிட்ட போனால் வழியக்க போனா கிளவின்னு சொன்ன கதையா? இப்படி போய் ஒவ்வொருத்த வீட்டுக்காக கெஞ்சிக்கிட்டு இருக்க அளவுக்குள்ள இருந்தா உண்மையிலேயே நான் ரொம்ப இதை வேதனைப்படுறேன். நான் எடப்பாடி பழனிசாமி நான் ஒன்றும் சொல்லலை, இருந்தாலும் இவங்களுக்கு கொடுத்துருக்கணும், இவங்களுக்கும் கொடுத்துருக்கணும். இன்பத்துறை ஏற்கனவே எம்எல்ஏ இருந்ததா சொல்றாங்க, நமக்கு தெரியல. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஏய், எத்தனையோ தான தர்மம் பண்ணியிருக்கேன் அந்த ஆளு, எத்தனையோ விஷயங்கள் நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காப்புல. பெரிய அன்னதான பிறவுங்கிறாங்க சினிமா உலகத்துல சொல்றாங்க, போறே வர்றேன் போறா சொல்றேன், எப்போ பார்த்தாலும் விஷயாந்த வீட்டுக்கு போனா மெட்ராஸில் உள்ள முறை சாப்பிடலாம்னு சொல்றேன். இவ்வளவு பெரிய ஆளு ஒரு எம்பி சீட்டுக்கு, சாதாரண எம்பி சீட்டுக்கு மையம் வந்து அவரே எதிர்கட்சி தலைவராக இருந்து, எதிர்கட்சி துணை தலைவராக இருந்தவர் விஜயகாந்த். அப்படியாப்பட்ட ஆள் மையன் இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்கு வீடு வீடா தொங்கிக்கிட்டு இருக்கீங்க, நான் தர்றியா, எதுக்கு அடுத்த ஆள்கிட்ட போற அப்போ நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பெருமை, எடப்பாடி பழனிசாமி சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க இல்லை, இப்போ இன்பத்துறைக்கும் தனபாலு கொடுத்தா அவங்க என்னத்தை போய் சாதிச்சிட போறாங்க? இங்கே தூங்குவாங்க போய் அங்கே ஏதாவது கமிஷன் கமிஷன் கிடைக்குமான்னு பார்த்துட்டு தட்டி கிளைக்கு பார்த்து தூங்குவாங்க. வேற அவங்க என்ன பண்ண போறாங்க? இது அப்படி இல்லை. ஒரு தூங்குறாலும் சரி, விஜயாந்த மையன் விஜயபிராரை முடிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆனா இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்காக உழைச்சதுக்கு நீங்க கொடுத்த ஒரு அங்கீகாரமா இருந்திருக்கும். இந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி விட்டுவிட்டார், தவற விட்டுட்டார். கொடுத்துருக்கணும், கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கணும். அரசியல் ஒரு ஆளை தொடங்கி வச்சாதான் என்ன அப்பு இல்லை, ஆத்தாதே இருக்காங்க. மயனா ஒரு ஒரு பதவியை கொடுத்து தொடங்கி வச்சாதான் என்ன? இப்ப என்ன நட்டாம போச்சு? யார் எதை கொண்டு போக போற? நீங்க எதை கொண்டு வந்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இதுக்கே உங்களுக்கு மனசு இல்லை. ஒரு ஆள் வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, புதுசா ஒரு இளைஞனை உருவாக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்க என்னமோ தெரியல, எனக்கு இது சரியா படல. எந்த கட்சியோ ஒரு கட்சியில தூக்கி அவரெல்லாம் எம்பி ஆக்கி போட்டோம். என்ன பண்ண போறா? அவர் செய்கிறாரு செய்யலை, அவருக்கு அரசியல் தெரியுது தெரியல, சேவை செய்கிறாரு செய்யல, அதெல்லாம் நான் அதுக்குள்ளே வரல. அவங்க அப்பா இந்த நாட்டை நேசிச்சதுக்காகவும் இந்த மக்களை நேசிச்சதுக்காகவும் அவங்க அப்பா தான தர்மம் பண்ணதுக்காகவும் நல்ல மனுஷங்கிறத பெரிய பேர் வாங்கினதுக்காகவாகவும் இந்த நாட்டில் அவர் மகனுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருக்கணும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. எடப்பாடி பழனிசாமி இருக்கிற ரெண்டு சீட்டு அதை விட்டுருங்க, அவரே நம்ம நோண்டிக்கிட்டு இருக்க வேணாம். இப்போ பாரதிய ஜனதாக்காரர் என்ன செய்யறீங்கன்னா, அவருக்கு ஏற்பட்ட அவருக்காக ஏதாவது ஒரு மாநிலத்தில் தூக்கி அவரை தூக்கி எம்பியா போடுங்க, விஜயந்த மகனை தூக்கி எம்பியா போடுங்க, விஜயபிரகாரை தூக்கி போடுங்க. திருநாவுக்கரசு கொடுத்தியா, எல்முருகனை கொடுத்தியா, எல்முருகனை பொழந்து கட்டிட்டாரா போய்? திருநாவுக்கரசு என்ன பண்ணிட்டாரு? ஊ மாமியில உட்காந்துக்கிட்டு இருப்பாய் போய் ராஜ்யசபால. இவரெல்லாம் கிழிச்சாதான் அவர் கிழிச்சிருவாரா? நான் கேட்கிறேன். இல்ல இவன் நீங்க என்ன பண்ணாரு சொல்லுங்க? யாராருக்கு எல்க இல கணேசன் கொடுத்திய மத்திய பிரதேசத்துல இருந்து அவர் என்ன பண்ணாரு? முழங்கால பிடிச்சிக்கிட்டு ஏறுறது இறங்குறது பதினஞ்சு நாளைக்கு இறக்காத ஒரு நாளைக்கு மாநிலங்களவைக்கு வருவார் இல கணேசன் எல்லாம். எந்த இல கணேசன் எங்க போட்டிட்டு ஜெயிச்சாரு? நீங்க தான் ஆக்குனீங்க. மாறிக்கு எத்தனையோ பேர் ஆக்குறீல்ல. அந்த மாதிரி விஜயாந்த மயனை ஒரு மாநிலத்தை ராஜஸ்தான்ல இருந்து தூக்கி போட்டு அவர் எம்பி ஆக்குங்கய்யா. என்ன பண்ண போறிய? இப்படி ஆக்கு, இப்படி ஆளத்தையும் ஆக்கணும். அப்படியே அடுத்த ஆளு ஒரு ஆள் தர்மமா உருவாவேன், நல்ல மனுஷன் உருவாவேன், நாட்டுல நாட்டுல ஏழைகளுக்கு இறக்கப்பட்டு ஆளாளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் உருவாவான் என் நாட்டுல. அதைத்தான் நான் விரும்புறேன். இதை விட்டு பாரதிய ஜனதாக்கார யோசி, வேற ஆள் கொடுத்து என்ன பண்ண போற? ஆகாரி போகிற கொடுத்தா இந்த மாதிரி ஒரு தர்மமான ஆளு மயனு கொடுத்த ஒரு திருப்தியாக உங்களுக்கு இருக்கும்.